மலேசியாவின் ஒரு இசைக்குழுவுக்காக கவிஞர் எழுதிய வரிகள். எழில் மேகம் ஆடுகின்ற மலைநாடு, மூன்று இனம் சேர்ந்து வாழுகின்ற ஒரு வீடு. வானில் எழில் மேகம் ஆடுகின்ற மலைநாடு, மூன்று இனம் சேர்ந்து வாழுகின்ற ஒரு வீடு. பொழில் சூழ்ந்த தேசமென்று இசைப்பாடு, பொழில் சூழ்ந்த தேசமென்று இசைப்பாடு. இது பொது வாழ்வில் மேன்மை பெற்ற தனிநாடு, இது பொது வாழ்வில் மேன்மை பெற்ற தனிநாடு. சீனத்து மக்களுக்கோர் கலையோடு, சீனத்து மக்களுக்கோர் கலையோடு, இது திரளும் மலாயருக்கோர், இது திரளும் மலாயருக்கோர் திருக்கோடு. ஞானத் தமிழர் தங்கள் உழைப்போடு, ஞானத் தமிழர் தங்கள் உழைப்போடு, நல்ல நாடென்ற பெயர் படைத்த பொருட்காடு, நல்ல நாடென்ற பெயர் படைத்த பொருட்காடு.